புரட்டாசி மாதத்தின் முதல் நாளே இவ்வளவு சிறப்புகளா? பெருமாளை எப்படி வழிபட்டால் பலன் கிடைக்கும்? புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். இன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்து பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். பெருமாளுக்கு எளிமையாக வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். முடிந்தால் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் படைக்கலாம். பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை இன்று காலையிலேயே நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபடணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடல்களையும் பாடி வழிபடலாம். எதுவுமே தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராம நாமத்தையும் உச்சரிக்கலாம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் புதன்கிழமையில் தொடங்குவதால் வேலைக்கு செல்வோர் காலையிலோ அல்லது மாலையிலோ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு மாவிளக்கு வைத்து வழிபடுபவர்கள், வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை: பெருமாளை குலதெய்வமாக கொண்டவர்கள், பெருமாளிடம் முக்கியமான வேண்டுதல் வைத்திருப்பவர்கள், பெருமாளின் தீவிர பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீடுகளில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடும் வழக்கம் உள்ளது. அப்படி மாவிளக்கு ஏற்றுபவர்கள் எந்த சனிக்கையில் சனிக்கிழமையில் வேண்டுமானாலும் மாவிளக்கு வைத்து வழிபடலாம் என்று நினைத்து செய்யக்கூடாது. இது தெய்வீக அருளை தருவதற்கு பதிலாக எதிர்மறை விளைவுகளையே தெரியும். மாவிளக்கு வழிபாடு செய்வதற்கு குறிப்பிட்ட நாள் கணக்கு இருக்கிறது. இந்த முறைகளை தெரிந்து கொண்டு மாவிளக்கு இட்டு வழிபடுவது சிறப்பானதாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலயபட்சமும் இணைந்து வரும். மகாலயபட்சத்தில் மாவிளக்கு போடக்கூடாது. மகாலய பட்சம் காலத்தில் முன்னோர்களையே பிரதானமாக கருதி வழிபட வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் வழக்கமான தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அதே சமயம் தெய்வங்களுக்குரிய முக்கிய விரதங்கள் இருப்பது, வழிபாடுகளை செய்வது ஆகியவற்றை செய்யக்கூடாது என்ற முறை உள்ளது. செப்டம்பர் எட்டில் துவங்கி இருபத்தொன்னாம் தேதி மகாலய அமாவாசை வரை மகாலயபட்சம் உள்ளது. இதனால் அதற்கு பிறகுதான் பெருமாளுக்குரிய வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். நவராத்திரி காலத்தில் மாவிளக்கு போடுவதால் தவறில்லை. பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவதில் மற்றொரு விளக்கமும் கடைபிடிக்கப்படுகிறது. மற்றொரு வழக்கம், அதாவது திருப்பதியில் கொடியேற்றமான பிறகு வீடுகளில் மாவிளக்கு ஏற்றக்கூடாது என்ற வழக்கமும் உள்ளது. தீர்த்தவாரி முடிந்தாலே பிரம்மோற்சவம் நிறைவடைந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் அன்று மாலை பெருமாளுக்கு மாவிளக்கு போடலாம்.